மீடு, எனக்கும் உன்னை பிடிக்கல, உன் வேலையும் பிடிக்கல. என் வேலையை பிடிக்கலன்னு சொன்ன எனக்கு ஒரு நாளும் பிடிக்காது. இனி பாரு இந்த நிஷாவை என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டவள் அதன் பிறகுதான் ஃபோனை கீழே வைத்தாள். நிஷா விமலுடன் சண்டை போட்டு முடிக்க எடுத்துக்கொண்ட நேரத்தில் அவள் கேட்ட விவரமெல்லாம் அவளுக்கு கிடைத்து விட்டது. நிஷா எதுவும் முக்கியமானதா தெரியல. நார்மல் பணக்கார பசங்க எப்படி இருப்பாங்களோ அப்படித்தான் இருந்திருக்கிறான். ட்ரிங்க்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் என்று ராமு கூற, பொண்ணுங்க என்று கேட்டாள் நிஷா. அது இல்லாமலா என்று ராமு பதில் கொடுக்க, அதெல்லாம் இப்போ ரொம்ப சகஜமாயிட்டு இல்லையா உன் இனத்துக்கு? பழைய ராஜாக்கள் காலத்துக்கு போயிட்டு இருக்கீங்க எல்லோரும். இனி ஆளுக்கு ஒரு அந்தப்புறம் ரெடி பண்ணுறது மட்டும்தான் பாக்கி என்று நிஷா சீர, நீ எதுக்கு என்கிட்ட கொதிக்கிற? நான் என்ன செய்தேன்? இப்போ பணத்தை வச்சுட்டு சுத்துற எல்லா பசங்களும் மோஸ்ட்லி இப்படித்தானே இருக்காங்க. அதைத்தான் சொன்னேன். நீ வேற எங்கேயோ இருக்கிற கோபத்தை எங்கிட்ட காட்டுற என்று ராமு கூற, ஆமாம் காட்டிட்டாங்க, ஒழுங்கா மட்டத்தை சொல்லு என்று நிஷா கூற, வேற என்ன, இப்படித்தான் இருந்திருக்கிறான், வேற எந்த தகவலும் இல்லை என்று ராமு கூற, ஏதாச்சும் பொண்ணுங்க கேஸில் இல்லை மற்ற ஏதாச்சும் கேஸில் சிக்கியிருக்கானான்னு விசாரிச்சியா என்று நிஷா துருவி துருவி கேட்க, அப்படி எதுவுமே இல்லை என்றான் ராமு. அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா என்ன? ரொம்ப நல்லவனோ. ஒருவேளை அவனுடைய அப்பா தொழிலில் முன் விரோதம் காரணமாக இவனை கடந்துட்டாங்களோ? இந்த கேஸை யார் விசாரிச்சுட்டு இருக்கா? நமக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்காங்களா என்று நிஷா கேட்க, ஏசிபி கிருஷ்ணன் விசாரிச்சுட்டு இருக்காரு. நமக்கு தெரிஞ்சவங்கன்னா அவர் தான். ஆனால் இப்போ அவர் இருக்கிற ஃபிசியில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரான்னு தெரியல என்றான் ராமு. கிருஷ்ணனா? அவன் சரியான கிராக் ஆச்சே. அவனுக்கு தெரிஞ்சதையெல்லாம் என்கவுண்டர் தானே. தும்மினாலும் என்கவுண்டர்னு சொல்லுற ஆளு. இந்த கடந்தல்காரன் மட்டும் சிக்கினான்னு வையன், நேரே சங்குதான். சரி, இன்னைக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கட்டுரை ஆரம்பிக்கிறேன். பார்ப்போம் ஏதாவது ஒரு புற்றுக்குள் இருந்து பாம்பு தலையை வெளியே நீட்டுதான்னு என்றாள் நிஷா. கிருஷ்ணன் ஒரு துடிப்பான இளம் வயது ஏசிபி. அவனுக்கு கைது, காவல், விசாரணை என்பதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை. இவன்தான் குற்றவாளி என்று நிச்சயமாக தெரிந்துவிட்டால் காக்கா குருவியை சுடுவது போல சுட்டு தள்ளிவிட்டு போயிட்டே இருப்பான். கொஞ்சம் ரப் அண்ட் டப் ஆஃபீஸர். இதனாலே இவனிடம் வரும் வழக்கு எல்லாமே தீர்த்து கட்டினாலும் பரவாயில்லை என்பது போல உள்ள குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் தான் வரும். இப்போது இந்த வழக்கு இவனிடம் கொடுக்கப்பட்டதற்கு காரணம் மாதவனின் செல்வாக்குத்தான். மகனை கடத்தியவன் உயிரோடு இருக்கக்கூடாது என்று அவர் கொடுத்த அழுத்தத்தில தான் இவன் இதில் உள்ளே வந்திருக்கிறான். இனி குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். நடுநெற்றியில் சுட்டுவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கிருஷ்ணன் அதில் தீயாக வேலை செய்து கொண்டிருக்க நிஷா தன் பங்குக்கு தன் எழுத்தால் அவனுக்கு அழுத்தத்தை அதிகமாக்கினாள். போலீஸ் நிதானமாக செயல்படுவதாகவும் குற்றவாளிக்கு தப்பிக்க போதுமான கால அவகாசத்தை கொடுப்பதாகவும் நிஷா எழுதியிருக்க கிருஷ்ணனே நிஷாவை தேடி வந்தான். ஹலோ மேடம், திரைக்கு மறைவாயிருந்து பேப்பரில் எதையும் எழுதி தள்ளுறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஸ்பாட்டில் இறங்கி ஃபீல்ட் ஒர்க் பண்ணுறவனுக்கு தான் அதில் இருக்கும் கஷ்டம் தெரியும் என்று எடுத்த எடுப்பில் கிருஷ்ணன் எகிர, நானா ஃபீல்ட் ஒர்க் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். உங்கள் இனத்துக்கு பயந்து தான் என்னை வெளியே காட்டிக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் நான் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருந்தது, அதான் கொஞ்சம் முசுப்பி விட்டேன் என்று நிஷா கூற, காட்டுங்க பார்ப்போம் உங்கள் ஸ்மார்ட் ஒர்க்கை என்று இருக்கையில் அமர்ந்தான் ஏசிபி கிருஷ்ணன். சார், என்னைய கேட்டால் இந்த ஒரு கடந்தலை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம காயை நகர்த்தினால் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றது ரொம்ப கஷ்டம். நடக்கிற எல்லா குற்றங்களும் ஒன்னோடு ஒன்று லிங்காக இருக்கும். அதனால் இதே மாதிரி கடந்தல் இதுக்கு முன்னே நடந்திருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா பிரபுவுக்கும் அந்த நபருக்கும் சம்பந்தம் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள பொதுவான விஷயம் என்னன்னு பார்க்கணும். அப்படி பார்த்தா பொதுவான ஒரு எதிரி கண்டிப்பாக இருப்பான். ஈஸியாக அவனை நெருங்கலாம். இதெல்லாம் பழைய ஐடியா தான். ஆனால் இப்படித்தான் போயாக வேண்டும். அடுத்து மாதவன் வழியில் எந்த தொழில் எதிரிகள் இருக்காங்களான்னு பார்க்கணும். அப்படி இருக்க வாய்ப்பு ரொம்பவே கம்மி. எதுக்குன்னா அவங்களுக்கு மாதவனின் செல்வாக்கு, ஆட்கள் பலம், பணப்பலம் எல்லாம் தெரியும். தெரிஞ்சும் இந்த மாதிரியான ஒரு ரிஸ்கை எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சம்பாதிக்கிற பணத்தை நிம்மதியாக இருந்து செலவு செய்து வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். இப்படி கடத்தலில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போகவோ உங்கள் கையால் குண்டை வாங்கவோ விரும்ப மாட்டாங்க. கடந்துட்டு போனவன் பணத்துக்கு டிமாண்ட் பண்ணியிருந்தா ஏதோ ஒரு ஆர்வ கோளாறு பணத்துக்காக ஆபத்தின் ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டான். இல்லை அவன் ஜெகதால கில்லாடி என்று நினச்சி கொள்ளலாம். ஆனால் கடத்தி இத்தனை நாள் ஆகியும் பணம் கேட்டு எந்த ஃபோன் காலும் வரல. ஸோ பணம் இங்கே மேட்டர் இல்லை. அடுத்து இருக்குது ஏதாவது ஒரு சைக்கோ நேர போக்குக்கு இந்த மாதிரி செய்திருக்கலாம். இப்போ இந்த மாதிரியான கடந்தலும் கொலையும் பொழுதுபோக்காக ஆயிட்டு இருக்கு. அடுத்து லாஸ்ட்டாக இருக்கிற ஒன்று என்னன்னா, கடந்தப்பட்டவன் மிச்சம் வச்ச ஏதோ ஒன்று அவனை துரத்தலாம். அதுக்கு அவன் எதை மிச்சம் வச்சான்னு தெரியணும். அந்த கோணத்தில் விசாரித்து பார்த்ததுல இந்த பிரபு ரொம்ப நல்லவன்னு சொல்கிறாங்க. அங்கேயும் பிளாங்காக இருக்குது. இதில் தான் உங்கள் ஹெல்ப் தேவைப்படுது என்று நிஷா முடிக்க, மேடம் உங்களுக்கு கல்யாணமாகிடுச்சா என்று கேட்டான் கிருஷ்ணன். இல்லை சார், இன்னும் ஒரு தடவை கூட ஆகலை என்று நிஷா போலி வருத்தத்துடன் கூற, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்டான் கிருஷ்ணன். இந்த கேஸுக்கும் நம்ம கல்யாணத்துக்கும் என்ன சார் சம்பந்தம் என்று நிஷா புரியாமல் கேட்க, உங்களை எனக்கு பிடிச்சு போனது தான் சம்பந்தம். உங்கள் தைரியம், புத்தி கூர்மை, தெளிவு எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த திரைமறைவு எழுத்து முறையெல்லாம் வேண்டாம். தைரியமாக உங்கள் முகத்தை வெளியுலகத்துக்கு காட்டியே எழுதலாம். ஏசிபி கிருஷ்ணன் மனைவின்னு எவனும் உங்கள் பக்கம் கூட வரமாட்டான் என்று அவன் கூற, ஐயோ சாரி சார், ஒரு சைக்காலஜி ஃபேக்ட் என்னன்னா சார், ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். அப்படி இல்லாட்டி இப்போ எங்கிட்ட பிடிச்செல்லாம் உங்களுக்கு அப்புறம் பிடிக்காம போய் அதுதான் விவாகரத்துக்கு காரணமாக அமையலாம். இப்போ எங்கிட்ட பிடிச்சிருக்கதா சொல்கிற தைரியம் நான் மனைவியாக ஆன பிறகு திமிரா உங்களுக்கு தெரியும், தெளிவானமாக தெரியும். ஸோ இந்த ரிஸ்க் எல்லாம் எடுக்கக்கூடாது. டாக்டர் பொண்ணுக்கு என்ஜினியர் மாப்பிள்ளை, நடிகைகளுக்கு பிஸ்னஸ் மேன், போலீஸ்க்கு வீட்டோடு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப், வெள்ளை பொண்ணுக்கு கருப்பு மாப்பிள்ளை, கருத்த பொண்ணுக்கு வெள்ளை மாப்பிள்ளை, ஹைட்க்கு ஷார்ட், இப்படி எல்லாமே எதிரானதாக அமையணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டீங்க. நான் ஏற்கனவே ஒருத்தன் மேலே காதல் முத்தி போய் அலையிறேன். உங்களை மாதிரி ஆண்களோட சாபமோ என்னவோ, அவன் என்னை சுத்தலில் விட்டுட்டு இருக்கான் என்று நிஷா கூறி முடிக்க, அது யாரு இப்படி ஒரு பொண்ணை வேண்டாம்னு சொல்கிறது ஒன்று அவன் பார்வை குருடனா இருக்கணும், இல்லை அறிவு குருடனா இருக்கணும் என்று கிருஷ்ணன் கூற, ரெண்டுமே இல்லை சார். உள்ளேயும் வெளியேயும் அவன் ரொம்ப ஸ்ட்ராங். என்ன செய்தாலும் அசைய மாட்டான். அவன் ஒரு பிசினஸ்மேன். அவனை விட ஒரு ரூபாய் அதிகமாக இருந்தாதான் என்னை கல்யாணம் பண்ணிப்பானாம் என்று நிஷா கூற, ஆளை மட்டும் காட்டுங்க, வரதட்சணை கேட்குறான்னு சொல்லி உள்ளே தள்ளி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் என்று கிருஷ்ணன் கூற, how sweet. ஆனால் பாருங்க சார், காதலுக்கு இடையேயும் கல்யாணத்துக்கு இடையேயும் மூணாவது ஒரு நபர் உள்ளே வந்தால் அப்புறம் அங்கே எந்த உண்மையான உறவும் இருக்காது. நம்ம மனசில் இருக்கிற காதலையும் அன்பையும் நம்ம துணை உணரணும். அதை விட்டுட்டு இன்னொரு நபர் அதை உணர வச்சா அது ரொம்ப நாளைக்கு போகாது. அவனை நான் காதலிக்கிறதுக்கு எந்த ரீசனும் கிடையாது. இந்த அன்கண்டிஷனல் லவ். அவன் எப்படி இருந்தாலும் எனக்கானவன். அதே போல் அவனுக்கும் என் மேலே காதல் இருக்கணும். எனக்காகவே என்னை அவன் காதலிக்கணும். அப்படி இல்லைன்னா அவன் எனக்கு வேண்டாம். இதுதான் என் முடிவு என்று நிஷா கூற, செகண்ட் ஆப்ஷன் இருந்தால் அது கண்டிப்பாக எனக்காக இருக்கணும். ஓகே, நான் நீங்கள் சொன்ன கோணத்தில் பார்க்குறேன். பிரபு மேலே எந்த கேஸும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அவன் ரொம்ப நல்லவனாக இருக்க வாய்ப்பு குறைவு. என் பார்வை ஒரு நாளும் பொய் சொல்லாது என்றவன் விடைபெற்று சென்றுவிட, நீ ஏன் இப்படி லூசு மாதிரியே பிஹேவ் பண்ணுற? இப்போ அவசியமாக உன் ஒருதலை காதலை இவன்கிட்ட சொல்லணுமா? அவன் தான் ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துட்டு இருக்கானே, இவன் உனக்கு ஏற்றவனா இருப்பான். இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிறத விட்டுட்டு அந்த ஜவ்வு மிட்டாயை போட்டு இழுத்துட்டு இருக்க என்று அவள் மனசாட்சி கூற, கம்முன்னு இரு. என் பேபி கண்ணா எப்படி இருந்தாலும் என்னை வேண்டாமுன்னு ஒதுங்கி போனாலும் அவன்தான் எனக்கு வேணும். அவன் கிடைக்கணும்னு விதி இருந்தா நிச்சயம் என் காதலை அவன் ஏத்துப்பான் என்று பதில் கொடுத்தாள் நிஷா. அவளுடைய பேபி கண்ணாவை விட அவள் தயாராக இல்லை. ஆனால் இவளை ஏற்க முடியாத நிலையில் விமல் இருந்தான். விமலிடம் அன்று ஹோட்டலில் நடந்தவற்றை பற்றி சரியான தகவல் கிடைக்காமல் போகவும் அவன் அதை பற்றி இனி பேச மாட்டான் என்ற முடிவுக்கு நிஷா வந்ததாலும் கவினை தேடி சென்றாள். அவனிடம் அதை பற்றி பேசிக்கொண்டிருக்க, அதெல்லாம் எனக்கு தெரியல சார், போகும்போது நான் உன் கூட தானே இருந்தேன், அப்புறமும் உன் கூடத்தான் இருந்தேன் என்று இவன் கூற, அவரிடம் கொஞ்சம் கேட்டு சொல்லேன் என்றாள் நிஷா. அது பயந்தராது, ஏன்னா அவர் உங்ககிட்ட சொன்னது எல்லாம் உண்மைதான். அவர் அன்னைக்கு நீ அழுததுல பயங்கர அப்செட்டாக இருந்தாரு. அந்த டீலை கூட வேணாமுன்னு விட்டுட்டாரு. அதனால எத்தனை கோடி லாபம் வரும் தெரியுமா? ஆனால் அந்த மீரா உன்னை அழ வச்சுட்டான்னு அந்த டீலை அவர் ஏத்துக்கல என்றவன் விமல் கூறிய அனைத்தையும் கூற, உண்மையாகவா என்று கேட்டாள் நிஷா. சத்தியமா என்று கவின் கூற, ஒரு சில நாட்களாக இவளுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த காதல் பிசாசு விழித்து கொண்டு இவளை இருக்க விடாமல் அவனை நோக்கி விரட்டியது. அவரை எப்போ பார்க்கலாம் என்று நிஷா கேட்க, அவர் 2 நாள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் என்றான் கவின். வந்ததும் எனக்கு தகவல் கொடுக்கிறியா என்று நிஷா கேட்க, சொல்கிறேன். அவர் பேரை கேட்டதும் புன்னகை அரசி ஸ்னேகா மாதிரி ஆயிடுற என்று கவின் கேட்க, உனக்கு லேட்டஸ்ட் நடிகை யாரும் தெரியாதா என்ன என்றாள் நிஷா. நான் 19 கிட்ஸ்மா என்றான் கவின் சிரித்துக்கொண்டு. விமல் இல்லாத 2 நாளில் பிரபுவை பற்றிய சின்ன சின்ன தகவல்கள் இவங்களுக்கு கிடைத்து கொண்டிருந்தது. அவனின் நெருங்கிய நண்பர்கள் வட்டத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். 2 நாள் சென்றிருந்த நிலையில் விமல் வந்துவிட்டான் என்ற தகவல் கிடைத்து நிஷா வழக்கம் போல விமலை மாலையில் தேடி சென்றாள். கேட்டுக்கொண்டோ சொல்லிக்கொண்டோ போகும் பழக்கம் எல்லாம் அவளுக்கு இல்லை. திடீரென்று நிஷாவை அங்கே காணவும் அவனுக்கு திகைப்பாக இருந்தது. பின் கோபத்தோடு நிஷாவிடம் அவன் பேசவே இல்லை. பேபி என்று நிஷா அவனை மெல்ல அழைக்கவும், don't call me baby, okay? எந்த மாதிரியான போலியான நம்பிக்கையையும் யாருக்கும் கொடுக்காதே உன் வாய்ஜாலத்தால். நீ ஒரு ஏமாற்றுக்காரி என்று விமல் வெடிக்க, this is too much Vimal என்றாள் இவளும் கோபத்தில். நான் சரியாக தான் பேசுகிறேன். என் பேரை சொல்லவோ செல்ல பேர் வைக்கவோ உனக்கு எந்த உரிமையும் இல்லை என்று விமல் கத்த, என்ன திடீர்னு என் உரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கு என்று நிஷா கேட்க, ஏன்னா நீ பார்த்துட்டு இருக்கிற வேலையால் தான் என்றான் விமல். விமல் ப்ளீஸ் அதை பற்றி பேசாதீங்க. நான் உங்கள் வேலையை பற்றி எப்போதாவது பேசினேனா என்று நிஷா கேட்க, என் வேலையில் பேச என்ன இருக்கு? இதில் எந்த ரிஸ்க்கும் இல்லையே. நான் பார்க்குற வேலையில் என் மனைவியாக நீ நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் நீ பார்க்கிற வேலையில் ஒரு கணவனாக என்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா? உண்மையை சொல்லு. அன்னைக்கு கத்தி வெட்டு வாங்கிட்டு வந்ததும் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்து தானே என்று விமல் கேட்க, விமல் பேசிய கணவன் மனைவி என்ற வார்த்தைகள் அவளுக்கு இதத்தை கொடுத்து ஆமாம் என்று தலையாட்ட வைத்தது. கூடவே நான் அன்னைக்கு பார்த்தேன், உன் கண்ணு நான் வலி பொறுக்க முடியாமல் அழுததை பார்த்து எனக்காக கலங்குச்சு. அது மட்டுமல்லாமல் என்னை அழ வச்சிட்டான்னு எத்தனையோ கோடியை நீ வேண்டாம்னு விட்டுட்டு வந்துட்ட என்றாள் நிஷா. ஆமாம், நான் உன் வலியை பொறுக்க முடியாமல் நீ கஷ்டப்பட்டதை பார்த்து கண் கலங்கினேன். உன்னை ஒருத்தி அழ வச்சான்னு அவ கொடுக்கிற பிசினஸ் வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஆனால் இதையே நான் காலமெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாதே. என் பலவீனம் நீயாக ஆகிறதை நான் ஒருபோதும் விரும்பல. ஐ ஹேட் you என்றான் விமல் ஆத்திரத்தோடு. என் மேலே இருக்கிற உன் வெறுப்பு மாறணுமுன்னா நான் என்ன செய்யணும் என்று நிஷா நிதானமாக கேட்க, யாருக்காகவும் யாரும் மாற வேண்டாம். ரொம்ப பிடிச்சுத்தானே இந்த படிப்பை படிச்சிருப்ப, ரொம்ப பிடிச்சுத்தானே இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிற, உன் வாழ்க்கையே அதுதான்னு சொன்னல. அதுதான் எனக்கு பிரச்சனை. உன் வேலைத்தான் எனக்கு பிரச்சனை. எனக்கு மனைவியாக இருக்கிறவளுக்கு நான் தான் வாழ்க்கையாக இருக்கணும். நான் இல்லாட்டி அவள் இருக்கக்கூடாது. ஏன்னா அவள் இல்லாமல் போகிற ஒரு சூழ்நிலை வந்தால் நான் அடுத்த நொடி இருக்க மாட்டேன். அப்படி ஒரு காதலையும் வாழ்க்கை துணையையும் தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி ஒன்று கிடைக்காதுன்னு தெரிஞ்சே எதிர்பார்க்கிறேன். அதுக்கு அடிப்படை தகுதி கூட உனக்கு இல்லை. உன் காதல் என் மேலே கிடையாது, நீ பார்க்குற வேலை மேலே தான். கொஞ்சம் டீப்பாக திங்க் பண்ணிப்பாரு, உனக்கே அது புரியும் என்று விமல் கூற, அதில் தப்பு இருக்கா விமல் என்று கேட்டாள் நிஷா. இல்லை, உன்னை பொறுத்த மட்டிலும் அது தப்பு இல்லை. ஆனால் எனக்கு தப்பு தான். என்னை வேண்டாம்னு சொல்ல வைக்கிற கட்ஸ் உன் பத்திரிக்கை தொழிலுக்கு இருக்கு. நீ சொல்லுவ இல்லைன்னு உன்னால் சொல்ல முடியுமா என்ன என்று விமல் கேட்க, முடியாது என்றாள் நிஷா. தென் என்று விமல் தோளை குலுக்கி கொண்டு கேட்க, பட் I love you என்றாள் நிஷா. இரண்டாம் தாரமாக ஒரு பெண்ணுக்கு கணவனாக போக எனக்கு விருப்பம் இல்லை என்றான் விமல். நீ என்னை ரொம்ப ஹர்ட் பண்ற பேபி என்று நிஷா பாரமேறிய நெஞ்சோடு பேச, அவனிடம் ஓரிரு நொடி பதிலில்லை. அதன் பிறகு என்னை நீ பேச வைக்கிற பேபி என்றான் விமல். நான் உன்னை கடைசியா ஒரே ஒரு முறை ஹக் பண்ணிக்கவா பேபி என்று நிஷா கரகரப்பான குரலில் கேட்க, அப்படி ஒரு வாய்ப்பை நான் உனக்கு ஏற்கனவே தந்துட்டேன் பேபி. அன்னைக்கே சொன்னேனே இதுதான் நாம பார்க்கும் கடைசி நாளாக இருக்கும்னு. பட் நீ தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகிற. என்னால் ஒரு அந்நிய பெண்ணை அப்படி அடிக்கடி கட்டிப்பிடிக்க முடியாது. மீரா ஹக் பண்ணியது வேற விதம். ஆனால் நீ கேட்கும் ஹக் அப்படி இல்லை. நான் என் வருங்கால மனைவிக்கு உண்மையாக இருக்க விரும்புகிறேன். சாரி என்று விமல் கூற, என்னை தவிர வேற ஒரு பெண்ணை நீ அந்த மாதிரி ஹக் பண்ணுவியா டெவில் என்று நிஷா கோபத்துடன் கேட்க, நிச்சயமா நான் யதார்த்தமாக வாழ்கிறவன், உன்ன மாதிரி கற்பனையில் வாழ்கிறவன் கிடையாது. சீக்கிரம் உனக்கு என்னோட கல்யாண பத்திரிகையை அனுப்பி வைக்கிறேன். லேட்டாக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். ஆனால் உனக்காக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிப்பேன் என்று விமல் கூற, நான் செத்து போவேன் என்றாள் நிஷா சிறுபிள்ளை போல உதடு துடிக்க. அது உன் விருப்பம், ஆனால் அதுக்காக எல்லாம் என் கல்யாணம் நிற்கப் போறதில்லை என்றான் விமல் கொஞ்சமும் இரக்கமில்லாமல். அவனின் பதிலில் ஆடி போனவள் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் 2 நாள் சாரலாக தூவிக்கொண்டிருந்த மழையின் வாசம் மாறி சுடும் பாலைவனமான அனலை சுமந்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டாள் நிஷா. பேசும் மட்டும் பேசிவிட்டு தலையை பிடித்து கொண்டு தன் இருக்கையின் பின்னே சாய்த்திருந்தவன் கண் தானாக கலங்கியது. அதை கட்டுப்படுத்த அவன் நினைக்கவில்லை. அவனின் அதிகபட்ச வேதனையில் அவனின் கண் கலங்கும். அவ்வளவுதான், கண்ணீரெல்லாம் வராது. அது வற்றி போய் வெகு நாளாகிறது. விமலின் அண்ணன் சூர்யா அத்தனையும் அள்ளி சென்றிருந்தான்.